அமுலே இங்க வா அமுலே.
ம் பிரியா, பிரியா ரெண்டே கொடுங்க பிரியா.
இப்போ பாத்தீங்கன்னா பொங்க வரிசை வச்சுருக்கோம்.
பொங்க வருது. இது எப்பா பல்லு கட்டி வாங்கிடுவேன்.
ஏப்பா அவ்வளோக்கா வெயிட்டா இருக்கு. ஏன் சாமி வீட்டுல ஒண்ணு வச்சுட்டு ஆ போங்க.
உள்ள ஒண்ணு வச்சுக்கோ. சாமி
ஆ ஆனால் ஆடெல்லாம் இருக்கு. பறிக்கும்போது சொன்னார், ஆடெல்லாம் நல்லா இருக்கணும், முக்கால் இருக்குன்னாரு. ஆ போதுமா அக்காவுக்கு? எத்தனை இருக்குது அதில்?
சுண்ணாம்பு
சரி சரி சரி. இப்போ வருஷைக்கு தேங்காய் உரிச்சாச்சு இப்போ. ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் நெருங்கிடுச்சு. அதனால இன்னைக்கு வந்து அனிதாக்கா வீட்டுக்கு வந்து நாங்கள் வரிசை கொண்டுட்டு போகிறோம். வாங்க போயிட்டு பார்க்கலாம். அதுக்காக வந்து பொங்கல் வரிசை கொண்டு போகிறதுக்காக ஜாமுன் தான் வாங்கிட்டு வந்தாச்சு. இதுதான் பொங்கல் வரிசைக்கான ஜாமுன். என்னென்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை ஜாமுன், அதுக்கப்புறம் குழம்பு தூள் அரைக்கிறதுக்கான மசாலா பொருள், பழங்க, அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் இருக்குது. தேங்காய், ஒரு சீப்பு வாழைப்பழம், ஒரு ஒரு தாறு வந்து வாழைப்பழம், அதுக்கப்புறம் அரிசி, அப்புறம் கரும்பு வாங்கிட்டு போகணும்.
ஒரு சீப்பா அது, ஒரு தாறு
போகிறப்ப பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே பக்கத்துலேயே தூக்கிக்குவோம். பார்த்தீங்கன்னா இதான் வந்து பொங்க வரிசைக்கான ஜாமான். நம்ம அடுத்து போயிட்டு வரிசை கொடுத்துட்டு வந்துடலாம். ஓ இவன் தலசு ஓடியா முடியும், இவன் தலசு ஓடியா அவங்க ஐயாட்ட ஓடிச்சு.
எங்கே வருது?
தம்பிங்க வா,
அமலு கிளம்புமா?
போங்க வாங்க போலாம்.
கிளம்ப போமா அத்தோட்டுக்கு?
நீங்க எடுத்துட்டீங்கன்னு நினைச்சேனா, நீங்க இன்னும் எடுக்கல.
என்ன வரையா தொடுவு?
சரி கிளம்புவோம்.
ஆ சரி வாங்க போவோம். போமா.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா வருஷம் கொண்டுகிட்டு வந்தாச்சு. கரும்பு பார்த்தீங்கன்னா இங்கே தான் கோட்டூரில் தான் எடுத்தோம். பரவாயில்ல, முந்நூற்றம்பது ரூபா அந்த கரும்பு. நல்லா பெரிய கரும்பு, நீட்டாக கரும்பா இருக்குது.
ஆ பெருசாக இருக்காரு, நல்ல பெருசு தான் பிரியா.
நல்ல பெரிய கரும்பா இருக்கு.
சரி போ. அக்கா என்ன சமையலுக்கா?
எல்லாம் வச்சுட்டேன்.
ஆ
சாதம் அடுப்புல இருக்கு, ரசம் அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதுதான்.
சரி சரி. என்ன பண்ணுறது நீலா? அமலு
ரவுண்டிங் விடுறாங்க,
ஆ
ரவுண்டிங் விடுறாங்க, ரவுண்டிங்.
முன்னாடி பார்க்குறாங்களா?
கடுகு ரொம்ப நேரமா பொரியுது.
ஆ
கடுகு ரொம்ப நேரமா பொரியுது, பொரிய மாட்டுது.
ரொம்ப ஸ்லோவா இருக்கு அடுப்பு.
அமலு ஏ கரும்பு நிற்கிறியா? அமலு அமலு கரும்பு நிற்கிறது பாருங்க எப்படி. அமலு கரும்பு நிற்கிறியா?
குறைஞ்சிருச்சுன்னா அங்க பக்கம் போறாங்க. ம்
சாப்பிடு சாப்பிடு. அம்முல் தான் கரும்பு சூப்பராக இருந்தீங்க. ஏப்பா துப்பிடணும் அமுலு, துப்பிடணும்.
இது வழியா தோரம்
கரும்பு அங்கே இருக்கா? துப்புங்க, தப்பிட்டு துப்பிடுங்க. ஆ
வருஷம் வருஷம் வர்ற வருஷம் ஒரு கட்டு.
ஆ
மோளுக்கு மட்டும் ஒரு கட்டு வேணும்.
ஆமாம், இதான் சார். ஆ துப்பு துப்பு துப்புடாமடு.
மாமா, நம்மளோட கரும்பு பட்டதுல முளைச்சிட்டா.
ஏ அப்பா துப்பு முளைச்சிருக்கு, பெருசாக ஆகலை.
அமுலே இங்க வா அமுலே.
ம் பிரியா, பிரியா ரெண்டே கொடுங்க பிரியா.
இப்போ பாத்தீங்கன்னா பொங்க வரிசை வச்சு கொடுக்குறோம்.
உங்க வருஷம் இது எப்பா பல்லு கட்டி வாங்கிட்டு போய் ஐராவா.
ஏப்பா அவ்வளோக்கா வெயிட்டா இருக்கு. ஏன் இருக்கு?
இன்னொன்னு சாமி
சாமி வீட்டுல ஒண்ணு வச்சுட்டு ஆ போங்க.
சாப்பாடுல பார்க்கலாமா?
நல்லா உட்காருங்க.
ஆட்டு
ஆ
இங்க வாங்க, நீ ஏன்
ஆட்டுக்கறி, கறி குழம்பு, மீன், மீன் வறுவல், வெங்காய பச்சடி, உப்பு, ரசம், rice rice white rice rice.
அதான்.
இன்னொன்று சொன்னாலும் வாங்களேன், லேசாக வாயில ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்த்தாலும் ம் இந்த இவ்வளோ நாளும் எங்கள் அப்பா உன்னை ஏமாத்திருக்கடி, ஒரு தம்பி மட்டும் நல்லா சமைக்கிறடிங்கிறாங்க.
ம் ம்
வேண்டாம் வேண்டாம்.
அவங்க அப்பாவை நான் ஏமாத்துறானா?
ஏய் அம்மா, கீழே ஊத்துறா.
யாரு கேட்டது? இதுதான் வேற யாரு கேப்பா?
சரி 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 சரி.
இதுக்கெல்லாம் பெரிய இலையா கேட்டா நீ அதை வாங்கிட்டு அதை கொடுக்குறாடா.
வேண்டாம், இலை சண்டையே வேண்டாம், பேசாம விடுங்க.
இருபத்தி ஏழு மூணு.
நீ இப்படி உட்காரு.
பாப்பாடு சம்பளம் இன்னும் வரல இன்னும்.
அது உட்காரு.
சம்பளம் சம்பளம் போடுற, சம்பளம் போட்டு உட்காரு.
அப்பாடா.
அந்த காலை காட்டு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க நல்லா சாப்பிடுங்க.
ம் சாப்பிடுங்க.
நல்லா இருக்கா?
ஏய்
வேண்டாமா, அதை எடுமா அப்பாவுக்கு.
அமுலு பார்த்து உள்ள இருக்கும்.
நல்லா இருக்கப்பா. அப்பாவுக்கு எப்படி வச்சாலும் நல்லா இருக்கும்.
எங்கள் அப்பா
கசக்கிற மாதிரி
எங்கள் அப்பா இப்படி வச்சா நல்லா சொல்லு.
மீன் குழம்பு நல்லா இருக்கும் பாருங்க.
ஆ இது அம்மனா அப்படி தான். அப்பாவுக்கு ஆசை வச்சு தான் மீன் குழம்பு.
எங்க போற?
ம் ம்
ஆனால் அப்பா வரலன்னு ரொம்ப ஃபீலு. அப்பா வரலையா அப்பா வரலையா அப்பாவெல்லாம் ஆயிட்டு வச்சுட்டு இருக்கும்.
எங்க வர?
எங்கே போகுது அம்மாடு, எங்கே போகிற?
போகணும் வாடா. எங்க போற?
போயிட்டு வரட்டும்.
யார் இருக்கிறா?